நீலகிரி மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் மாவட்ட அவைத்தலைவர் போஜன் தலைமையில் மாவட்ட கழகச் செயலாளர் பாமு முபாரக் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்த முதலமைச்சர் mkstalin, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் வெற்றி பெறச் செய்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தும், அதேபோல் கோவையில் இம்மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள திமுகவின் முப்பெரும் விழாவிற்கு நீலகிரி மாவட்டத்தில் இருந்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக பங்கு கொள்ள வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பரமேஷ்குமார், நகரச் செயலாளர் ஜார்ஜ் மற்றும் திமுக நகரமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தில் நாற்பதற்கு நாற்பது வெற்றி பெற செய்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். இதன் முடிவுகள் கடந்த நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியானதில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் ஜனநாயகம் காப்பாற்றப்பட முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் லட்சியங்களுக்கெல்லாம்
செய்திகள்ல சொல்றாங்க. அப்பதான் ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. அப்போ தளபதி எல்லாத்துலயும் வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லி தைரியமா சொல்றதுக்கு காரணம் நம்ம மாதிரி இருக்கிற நிர்வாகிகள், நமக்கு கீழே இருக்கிற இந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள், உழைக்கிற தோழர்களை பெற்றிருக்கிற மாபெரும் இயக்கம் அண்ணாவால் உருவாக்கப்பட்டு கலைஞரால் உருவாக்கப்பட்டு இன்னைக்கு நம்முடைய தளபதியால் பாதுகாக்கப்படுகிற திமுக கழகம் என்பதை
the big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.